அனைவருக்கும் வணக்கம். லக்‌ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுறேங்க. நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் இன்னைக்கு வீடியோவில் அப்படின்னா, மல்பரி செடி நடவு முதல் அறுவடை வரை நம்ம பார்க்கலாங்க. நடவு செய்யும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள், உரமிடுதல், உர மேலாண்மை, நீர் பாய்ச்சறது எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்ம தோட்டத்துல ஒரு 15 சென்ட் மல்பரி போட்டிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்ல முதிர்ச்சி அடைந்த தரமான குச்சிகளை நம்ம தேர்வு செய்யணும். முதல்ல தேர்வு செஞ்சு நாம வந்து என்ன பண்ணணும், முதல்ல நடவு பண்ணணும். பாத்தி நடவு பண்ணி செடிகளை நல்லா வளர்க்கணும். வளர்த்திட்டு ரெடியான பின்னாடி காடுகள் தேர்வு செய்யும் முறை எப்படி நம்ம வந்து நிலத்தை தேர்வு ரெடி பண்ணோம் அப்படின்னா, நல்லா ஒரு 3 to 4 தடவை நல்லா உழவு கொக்கி கலப்பை போட்டு உழவு பண்ணிடணும். உழவு பண்ணிட்டு நம்ம ஒரு 15 சென்ட்டுக்கு ஒரு 2 டிப்பர் எருவு போட்டோம். 2 டன் எருவு கொடுக்கும்போது நம்ம ஏன்னா 2-3 வருஷத்துக்கு நம்ம எருவு போட போறதில்லை. நல்லா கொக்கி கலப்பை போட்டு எருவு ஓட்டிட்டு எருவு போட்டு மறுபடியும் ஒரு தடவை மறுபடியும் மடக்கி உழவு பண்றதுனால மண்ணுக்கு அடியில நம்ம எருவு போய் இருக்கும்போது அதனுடைய சத்துக்கள் வந்து வெளியில மண்ணுல இருந்து வெயில்ல வெளியில ஏறாது. அதனால நம்ம உழவு பண்ணிட்டு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரொட்டவேட்டர் போட்டு நம்ம உழவு பண்ணிடுறோம். ரொட்டவேட்டர் போட்டு ஏன் உழவு பண்ணணும்னா மண்ணை சமன்படுத்துறது மட்டும் இல்லாம பொலபொலப்பு தன்மை கட்டிகள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ட்ரிப்ரிகேஷன்ல தான் வந்து மல்பரி நம்ம நடவு பண்றோம். ட்ரிப் இரிகேஷன் வந்து போடுறதுனால நமக்கு தண்ணி நீர் பாய்ச்சல் காய்ச்சல் காலத்துலயும் கரெக்டா தண்ணி பாய்ச்சலாங்க. அது அப்புறம் பாத்தீங்கன்னா நாத்து பராமரிப்பு முறை பாத்தீங்கன்னா நாத்து ஒரு 4 அடி 3 அடி உயரத்துக்கு நம்மளுக்கு வளர்ந்துருந்தது. இப்படியே நம்ம நட்டுட்டோம் அந்த உயரத்துல அப்படின்னா காத்து அடிக்கும் போது நட்ட நடவு குச்சிகள் சாய பார்க்கும். அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடவுல இருந்து ஒரு 1/2 அடி டு 3/4 அடி அளவுக்கு நம்ம குச்சியை வச்சு வெட்டி அந்த குருத்துகள் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். குருத்துகள் டேமேஜ் ஆகாம நம்ம வெட்டிட்டு அதை எடுத்து நடவு பண்ணும்போது உங்களுக்கு குச்சிகளும் டேமேஜ் ஆகாது, காத்துலேயும் சாயாது, சீக்கிரம் பச்சை கட்டும். இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி நம்ம நடவு செய்யற குச்சிகளை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குச்சிகளை நடவும் செய்யற இடத்துல நமக்கு அந்த குச்சிகள் டேமேஜ் ஆகாம பாதுகாப்பா எடுத்து வைக்கணும். மெயினா உடஞ்சி கீழே உடஞ்சி போச்சுன்னா முளைப்பு திறன் குறைஞ்சி போயிடும். அதை முதல்ல பாதுகாப்பு பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ட்ரிப்ரிகேஷன் நம்ம எடுத்துட்டோம். இந்த ட்ரிப்ரிகேஷனோட அகலம் பார்த்தீங்கன்னா 3 அடிங்க, செடிக்கு செடி 2.5 அடி. நம்ம 1.25 அடி ட்ரிப்பு 1.25 ஓஸ் போட்டிருக்கோம். 1.25 அடியில ஒரு ஓட்டையில தண்ணி ஒரு மாதிரி ஓஸ் போட்டிருக்கோம். அதுல ஒரு ஓட்டைக்கு இன்னொரு ஓட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஓட்டை இது ஒரு ஓட்டைங்க. அதுக்கு அடுத்து சென்டர்ல ஒரு ஓட்டையை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த ஓட்டையில நம்ம ஊனிருக்கோம். அப்போ உங்களுக்கு அளவு பார்த்தீங்கன்னா 3க்கு 2.5 அப்படி வரும்போது நல்ல போத்து கட்டி ஃபுல்லா நிறைய பசுந்தீவனம் கிடைக்கிறது எதுவா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம நடவு செஞ்சு 7 நாள் ஆன செடி.
அந்த 7 நாள்ல உங்களுக்கு எப்படி வளர்ச்சி குருத்து வந்திருக்குன்னு பாருங்க. இது மாதிரி எல்லா செடிகளும் குருத்து வரணும். நம்ம 15 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1000 புல்லு ரெடி பண்ணணும். 1000 புல்லுமே சரியாயிடுச்சுங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது வந்து 25 நாள், 20ல இருந்து 25 நாள் ஆன செடிங்க. இது மாதிரி நல்லா இலைகள் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்து இது மெயினாக பார்த்தீங்கன்னா களைகள் இல்லாமல் சுத்தமாக பராமரிப்பு வச்சிருக்கணும். நம்ம காட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க. இது பார்த்தீங்கன்னா 2 to 3 மாசம் ஆன செடிகள் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது இந்த மாதிரி வளரும் போது மேக்சிமம் 4 மாசத்துக்கு மேல ஒரு 4 to 5 அடி உயரம் வளர்ந்த குச்சிகள் நம்ம பசுந்தீவனங்களுக்காக கட் பண்ணும்போது அடுத்தடுத்த தூர்கள் வந்து நிறைய கிடைக்கும். செடிகள் வளர்ச்சி கருவாத நமக்கு நல்லா வருங்க. நல்லா இது முதிர்ச்சி அடைந்த குச்சிகள். இப்படி பராமரிப்பு பண்ணும்போது பசுந்தீவனங்கள் நிறைய கிடைக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு பக்க கிளைகள் நிறைய கிடைக்கும். நல்லா இது மாதிரி மல்பரி நடவு பண்றதுனால நிறைய பசுந்தீவனங்கள் ஆடுகளுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 25% நம்ம வந்து தீவன கலப்பு தீவனத்தோட கலந்து கொடுக்குறோம். பசுந்தீவனம் மல்பரியை கலந்து கொடுக்குறோம். பசுந்தீவனத்துல 25% மல்பரி கலக்குறோம். நம்ம 25% அளவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சுமை, இந்த ஒரு சுமை அளவுக்கு நம்ம கொடுக்குறோங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மல்பரி நடவு முதல் அறுவடை வரை வேற ஏதாவது சந்தேகம் இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. விதைக்கரணைகள் வேணாலும் நம்ம கிட்ட கிடைக்குங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.